யார் மனசையும் படிக்கணும்னா நீங்க 3 டெக்னிக்ஸ தெரிஞ்சுக்கணும். இந்த டெக்னிக்ஸ கத்துக்கிறது ரொம்ப முக்கியம். இதெல்லாம் நீங்க மாஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா யார் என்ன யோசிக்கிறாங்கன்னு ஈஸியா கஷ்டப்படாம புரிஞ்சுக்கலாம். அதனால மத்தவங்க மனச எப்படி படிக்கிறதுன்னு சொல்லிக் கொடுக்கற ஒரு புத்தர் கதைய சொல்றேன் கேளுங்க. ஒரு சின்ன கிராமத்துல ரொம்ப காலத்துக்கு முன்னாடி 2 அண்ணன் தம்பிங்க இருந்தாங்க. அண்ணன் கண்ணு தெரியாதவர். அதனால அவர் பெரும்பாலும் வீட்லயே இருப்பாரு. தம்பி விவசாயியா வேலை செஞ்சாரு. ஆனா அவங்க வயல்ல நிறைய மிருகங்கள் வந்து பயிர்களை நாசம் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. இந்த பிரச்சனையால தம்பி ரொம்ப கஷ்டப்பட்டாரு. ஆனா கடைசியா ஒரு ஐடியா அவருக்கு வந்துச்சு. ஏன் நம்ம கண்ணு தெரியாத அண்ணன் கிட்ட உதவி கேட்க கூடாது? வயல்ல உட்கார்ந்துட்டு ஏதாவது மிருக சத்தம் கேட்டா கத்த சொல்லலாம், அப்போ நம்ம பயிர்கள் தப்பிக்கோன்னு யோசிச்சாரு. அப்படி யோசிச்சுட்டு தம்பி வயல்ல ஒரு சின்ன குடிசை கட்டி அண்ணனை அதுக்குள்ள உட்கார வச்சாரு. அண்ணன் கிட்ட, அண்ணா, ஏதாவது மிருக சத்தம் கேட்டா சும்மா கத்துங்க, மிருகங்கள் ஓடிடும், நம்ம பயிர்கள் தப்பிக்கோன்னு சொன்னாரு. அண்ணனும் தம்பி சொன்னதுக்கு சரின்னு சொல்லி வயல்ல உட்கார ஆரம்பிச்சாரு. எப்ப மிருக சத்தம் கேட்டாலும் அவர் கத்தி அவங்கள விரட்டி அடிச்சாரு. இப்படியே பல நாள் போயிட்டு இருந்துச்சு. ஒரு தடவை ஒரு மான் வயலுக்குள்ள ஓடி வந்து வேலிய உடைச்சிட்டு போயிருச்சு. கொஞ்ச நேரத்துல அந்த மான துரத்திட்டு வந்த ஒரு ராஜாவும் அந்த வயலுக்கு வந்தாரு. ராஜாவோட கண்ணுல அந்த கண்ணு தெரியாத அண்ணன் பட்டாரு. ராஜா அவர்கிட்ட, இங்க ஏதாவது மான் பாத்தீங்களான்னு கேட்டாரு. அதுக்கு கண்ணு தெரியாத அண்ணன், மன்னா, நான் கண்ணு தெரியாதவன், எப்படி மான பார்ப்பேன்? ஆனா என் வயல்ல இருந்து போன மிருகம் நீங்க துரத்திட்டு போற அளவுக்கு மதிப்பில்லாதது, நீங்க உங்க நேரத்தை வீணடிக்கிறீங்கன்னு சொன்னாரு. கண்ணு தெரியாத அண்ணனோட வார்த்தைகளை கேட்டு ராஜா ஆச்சரியப்பட்டாரு. இவருக்கு எப்படி இது தெரியும்னு கேட்டாரு. நீங்க கண்ணு தெரியாதவன்னு சொல்றீங்க, ஆனா மான் பத்தி பேசுறீங்களே, பொய் சொல்றீங்களான்னு ராஜா கேட்டாரு. அதுக்கு கண்ணு தெரியாத அண்ணன், மன்னா, நீங்க மான்னு நினைக்கிற மிருகம் உண்மையில கர்ப்பமா இருக்கிற ஒரு பெண்மான். ஒரு ராஜா கர்ப்பமா இருக்கிற மான வேட்டையாடுறத நான் கேள்விப்பட்டதே இல்ல. அதனாலதான் சொல்றேன், அதை துரத்திட்டு போறதுக்கு அது மதிப்பில்லாதது, நீங்க உங்க நேரத்தை வீணடிக்காதீங்கன்னு சொன்னாரு. இத கேட்ட ராஜாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. ஒரு கண்ணு தெரியாதவர் எப்படி அந்த மான கர்ப்பமா இருக்கிறதா கண்டுபிடிச்சாருன்னு அவருக்கு புரியல. ஒரு கண்ணு தெரியாதவருக்கு எப்படி இது தெரியும்? நான் துரத்துற மான் கர்ப்பமா இருக்கா இல்லையான்னு அவருக்கு எப்படி உறுதியா தெரியும்? கண்ணு தெரியாமலே எப்படி இவ்வளவு உறுதியா சொல்றாருன்னு யோசிச்சாரு. ராஜா இத உறுதிப்படுத்திக்கணும்னு நினைச்சு தன்னோட தளபதி கிட்ட, தளபதி, அந்த மிருகம் எனக்கு உயிருடன் வேணும். அது உண்மையில கர்ப்பமா இருக்கிற பெண்மான் தானான்னு நான் உறுதிப்படுத்தணும். இந்த கண்ணு தெரியாதவர் ரொம்ப உறுதியா சொல்றாரு, நான் இத விசாரிக்கணும், போய் அது கர்ப்பமா இருக்கான்னு கண்டுபிடிங்கன்னு உத்தரவு போட்டாரு. ராஜாவோட உத்தரவை தளபதி வாங்கிட்டு போனாரு. திரும்பி வந்ததும், மன்னா, கண்ணு தெரியாத அண்ணன் சொன்னது சரி, அந்த மான் கர்ப்பமாதான் இருக்குன்னு சொன்னாரு. ராஜாவுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு.
கண்ணு தெரியாதவருக்கு எப்படி மானோட கர்ப்பம் பத்தி தெரியும்னு அவருக்கு புரியவே இல்ல. ராஜாவுக்கு மனசுல நிறைய கேள்விகள் ஓடுச்சு. அதனால அந்த கண்ணு தெரியாதவர்கிட்டயே போய் கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு முடிவு பண்ணாரு. பாருங்க, நீங்க உண்மையிலே கண்ணு தெரியாதவரா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்க வந்திருக்கேன். என் கேள்விக்கு நீங்க சரியான பதில் சொல்லுவீங்களான்னு கேட்டாரு. அதுக்கு கண்ணு தெரியாத அண்ணன், மன்னா, நீங்க என்ன வேணும்னாலும் கேளுங்க, நான் உங்களுக்கு உண்மையா பதில் சொல்றேன்னு சொன்னாரு. ராஜா, நீங்க ரொம்ப புத்திசாலி, நிறைய விஷயங்களை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க. இன்னைக்கு நான் உங்களை கூப்பிட்டது என் மனைவி எனக்கு உண்மையா இருக்காளா இல்லையான்னு தெரிஞ்சுக்கத்தான்னு சொன்னாரு. கண்ணு தெரியாத அண்ணன், மன்னா, என்ன கேள்வி இது? உங்க கல்யாணம் ஆகி பல வருஷம் ஆச்சு. இப்போ போய் இப்படி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களே, ஏன் இந்த கேள்விகள் உங்க மனசுல வருதுன்னு கேட்டாரு. ஆனா ராஜா விடாம, நீங்க இந்த கேள்விக்கு பதில் சொல்லியே ஆகணும். நீங்க பதில் சொல்லலைனா நான் உங்களுக்கு மரண தண்டனை கொடுப்பேன்னு சொன்னாரு. ராஜாவோட மிரட்டலை கேட்ட கண்ணு தெரியாத அண்ணன், மன்னா, இந்த கேள்விக்கு உங்களுக்கு பதில் வேணும்னா நீங்க எனக்கு ஒரு உதவி செய்யணும்னு சொன்னாரு. ராஜா, சொல்லுங்க, நான் என்ன செய்யணும்னு கேட்டாரு. கண்ணு தெரியாத அண்ணன், அதுக்கு நீங்க உங்க மனைவிய என் கூட தனியா ஒரு ரூம்ல விட்டுட்டு போகணும்னு சொன்னாரு. ராஜாவுக்கு முதல்ல கோபம் வந்துச்சு. ஆனா கடைசியா அந்த கோரிக்கைக்கு சம்மதிச்சாரு. தன்னோட தளபதி கிட்ட கண்ணு தெரியாத அண்ணனையும் ராணியையும் ஒரு ரூம்ல தனியா விட்டுட்டு போகச் சொன்னாரு. அப்போ கண்ணு தெரியாத அண்ணன் ராணிய தொடணும்னு ஆசைப்பட்டாரு. இத கேட்ட ராணிக்கு பயங்கர கோபம் வந்துச்சு. தன்னோட கை கால் முழு பலத்தையும் பயன்படுத்தி கண்ணு தெரியாத அண்ணனை அடிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் கண்ணு தெரியாத அண்ணன் எப்படியோ தப்பிச்சு ராஜா கிட்ட போனாரு. அப்போ கண்ணு தெரியாத அண்ணன் ராஜா கிட்ட, மன்னா, உங்க மனைவி உண்மையா இல்லன்னு சொன்னாரு. ராஜாவுக்கு கோபம் வந்துச்சு. தன்னோட வாளை எடுத்துட்டு ராணி கிட்ட போனாரு. ராஜா ஒரு கேள்வி கேட்டாரு. ஏதாவது பொய் சொன்னா உன்னை கொன்னுடுவேன்னு எச்சரிச்சாரு. நீ எனக்கு உண்மையா இருக்கியா இல்லையான்னு கேட்டாரு. அதுக்கு ராணி, மன்னா, நீங்க என்ன வேணும்னாலும் கொன்னுடுங்க, ஆனா நான் உங்களுக்கு உண்மையா இல்லன்னு பதில் சொன்னாங்க. கண்ணு தெரியாத அண்ணன் சொன்னது எல்லாமே உண்மைன்னு தெரிஞ்சதும் ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. இத கேட்டதும் ராஜா உடனே கண்ணு தெரியாத அண்ணன் கிட்ட போய், என் மனைவி உண்மையா இல்லேன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டாரு. கண்ணு தெரியாத அண்ணன், மன்னா, இது ரொம்ப சிம்பிள். நான் உங்க மனைவி கிட்ட அவங்கள தொடணும்னு சொன்னேன். அவங்களுக்கு பயங்கர கோபம் வந்து என்ன அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அவங்கள தொடணும்னு சொன்னப்போ அவங்க வேணான்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அதுக்கு பதிலா என்ன அடிக்க ஆரம்பிச்சு அந்த சமயத்துல என் உடம்பு முழுக்க தொட்டுட்டாங்க. இப்போ நீங்களே சொல்லுங்கன்னு தொடர்ந்தாரு. இப்படிப்பட்ட ஒரு பெண் எப்படி உண்மையா இருப்பாங்க? ராஜா, நீங்க ரொம்ப புத்திசாலி. சரி, அப்ப போலான்னு சொன்னாரு. இன்னும் ஒரு கேள்விக்கு சரியா பதில் சொல்லுங்க, நான் உங்களை இங்கிருந்து போக விடுறேன்னு சொன்னாரு.
ராஜா அப்போ, சொல்லுங்க, நான் உண்மையில என் அப்பாவோட பையனா இல்ல வேற யாரோட பையனான்னு கேட்டாரு. அதுக்கு கண்ணு தெரியாத அண்ணன், மன்னா, ஏன் இந்த கேள்விய பத்தி கவலைப்படுறீங்க? உங்க பெற்றோர் யாரா இருந்தாலும் நீங்க இந்த நாட்டோட ராஜா, அதனால இந்த கேள்விய விட்டுடுங்கன்னு சொன்னாரு. ஆனா ராஜா விடாம, இல்ல இல்ல, எனக்கு இந்த கேள்விக்கு சரியான பதில் வேணும். இல்லனா இந்த கேள்வி என்ன எப்பவும் தொந்தரவு பண்ணும். அதனால எனக்கு உண்மை தெரியணும்னு சொன்னாரு. கண்ணு தெரியாத அண்ணன், மன்னா, நீங்க யாரோட குழந்தைன்னு இப்பவே நான் சொல்றேன். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க என் மேல கோவப்பட மாட்டீங்கன்னு எனக்கு வாக்குறுதி கொடுக்கணும்னு சொன்னாரு. ராஜா, நான் வாக்குறுதி கொடுக்கறேன், நான் உங்க மேல கோவப்பட மாட்டேன்னு சொன்னாரு. அப்போ கண்ணு தெரியாத அண்ணன் ராஜா கிட்ட, நீங்க உண்மையில உங்க அப்பாவோட பையன்தான், ஆனா ஒரு கஞ்சத்தனமான வியாபாரியோட நிழல் உங்க மேல இருக்குன்னு சொன்னாரு. இத கேட்ட ராஜா உடனே தன்னோட அம்மா கிட்ட ஓடி போனாரு. அம்மா, தயவு செஞ்சு உண்மைய சொல்லுங்க. நான் உண்மையில என் அப்பாவோட பையனா இல்ல வேற யாரோட பையனா? நீங்க உண்மைய சொல்லைனா நான் இங்கேயே என் உயிரை விட்டுடுவேன்னு கேட்டாரு. அதுக்கு ராஜாவோட அம்மா, மகனே, நீ உண்மையில உன் அப்பாவோட குழந்தைதான், ஆனா ஒரு கஞ்சத்தனமான வியாபாரியோட நிழல் உங்க மேல இருக்குன்னு சொன்னாங்க. இத கேட்ட ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சு. உடனே கண்ணு தெரியாத அண்ணன் கிட்ட திரும்பி வந்தாரு. ஒரு கஞ்சத்தனமான வியாபாரியோட நிழல் என் மேல இருக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்டாரு. கண்ணு தெரியாத அண்ணன், மன்னா, நீங்க என்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டீங்க, நான் எல்லாத்துக்கும் சரியான பதில் சொன்னேன். நீங்க வேற எந்த ராஜாவா இருந்திருந்தாலும் எனக்கு இப்போ நிறைய பரிசுகள் கிடைச்சிருக்கும். ஆனா நீங்க எனக்கு ஒரு பைசா கூட கொடுக்கல. இத வச்சுதான் நீங்க ரொம்ப கஞ்சத்தனமானவர்னு நான் கணிச்சேன்னு சொன்னாரு. ராஜா சத்தமா சிரிக்க ஆரம்பிச்சாரு. நீங்க என்ன கேட்டாலும் நான் கொடுப்பேன். ஆனா உங்களுக்கு எது சரி எது தவறுன்னு எப்படி தெரியும்? எப்படி இவ்வளவு துல்லியமான சரியான பதில்களை கொடுக்க முடியுதுன்னு கேட்டாரு. அதுக்கு கண்ணு தெரியாத அண்ணன், மன்னா, நான் பிறவியிலேயே கண்ணு தெரியாதவன். எனக்கு இந்த விஷயங்களெல்லாம் ஈஸியா புரிஞ்சது. மனசுக்குன்னு ஒரு மொழி இருக்கு. இந்த மொழி ஒருத்தரோட உடல் அசைவுகள்ல தெரியும். ஒருத்தரோட கண்ணு, உதடு, அவங்க எப்படி வேலை செய்யறாங்க, அவங்க செயல்பாடுகள், இதெல்லாம் பார்த்தா அவங்க மனசுல என்ன ஓடுதுன்னு புரிஞ்சுக்கலாம். இத வச்சு யார் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனா நான் கண்ணு தெரியாதவன், அதனால நான் செயல்கள் மூலமா புரிஞ்சுக்கிறேன். எனக்கு ஏதாவது தெரியணும்னா நான் அடுத்த ஆளுக்கு ஒரு வேலைய கொடுப்பேன். அந்த ஆள் எப்படி வேலை செய்யறாரு, எப்படி அந்த வேலைய செய்யறாருன்னு பார்த்து அதை வச்சு அவங்க மனசுல என்ன ஓடுதுன்னு நான் புரிஞ்சுப்பேன்னு சொன்னாரு. ராஜா, அப்போ நான் கூட ஒருத்தரோட மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியுமான்னு கேட்டாரு. அதுக்கு கண்ணு தெரியாத அண்ணன், கண்டிப்பா நீங்களும் யார் மனசுல என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க உங்க மேல வேலை செய்யணும். அந்த வேலை என்னன்னா உங்க மனச அமைதிப்படுத்தி நிகழ்காலத்துக்கு கொண்டு வரணும். அதுக்கு இன்னைக்கு நான் உங்களுக்கு 3 வழிகள் சொல்றேன். இந்த 3 வழிகளும் ரொம்ப ஈஸி, சிம்பிள். ஆனா மன்னா, அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு விஷயம் செய்யணும். உங்க மனச ஒருமுகப்படுத்தணும். நம்ம மனச ஒருமுகப்படுத்தி நிகழ்காலத்துல இணைக்கும் போது மத்தவங்களோட எண்ணங்களை நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அந்த ஆள் நிகழ்காலத்துல யோசிச்சுட்டு இருக்காரு, நாமளும் நம்ம மனச நிகழ்காலத்துக்கு கொண்டு வரணும். அப்போதான் அவங்க எண்ணங்களை நம்ம புரிஞ்சுக்க முடியும். நாம கடந்த கால விஷயங்களை பத்தி யோசிச்சுட்டு இருந்தா அடுத்த ஆள் நிகழ்காலத்துல என்ன யோசிக்கிறாருன்னு நமக்கு எப்படி தெரியும்? ஏன்னா நாம கடந்த கால விஷயங்கள்ல மூழ்கி இருக்கோம். யார் எண்ணங்களை தெரிஞ்சுக்கணும்னாலும் முதல்ல நம்ம மனச ஒருமுகப்படுத்தி நிகழ்காலத்துக்கு கொண்டு வரணும்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் கண்ணு தெரியாத அண்ணன் ராஜா கிட்ட, உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றேன் மன்னா. நீங்க யார் மனசுல என்ன இருக்குன்னு ஈஸியா புரிஞ்சுக்கிற 3 வழிகளை நான் இப்போ சொல்றேன்னு சொன்னாரு. அப்போ கண்ணு தெரியாதவர் ராஜா கிட்ட, ஓ மன்னா, முதல் முறை என்னன்னா கண்ணுல கவனம் செலுத்துறது. நம்ம ஒருத்தரோட பேசும்போது ரொம்ப முக்கியமா அவங்க கண்ண பார்க்கணும். ஏன்னா கண்ணு பேசாது, ஆனா நிறைய விஷயங்களை சொல்லும். ஒருத்தரோட கண்ணுல இருக்கிற சிக்னல்களை புரிஞ்சுக்க கத்துக்கிட்டோம்னா அவங்க மனசுல என்ன ஓடுது, என்ன யோசிக்கிறாங்க, என்ன செய்ய போறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். எனக்கு கண்ணு இல்ல, ஆனா இந்த திறமைய நான் பல வருஷத்துக்கு முன்னாடி மரியாதைக்குரிய கௌதம புத்தர்கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். அவர் என் குரு, வழிகாட்டி. அப்போ எனக்கு கண்ணு இருந்துச்சு. நான் மக்கள் மனசுல என்ன இருக்குன்னு அவங்க கண்ண வச்சே புரிஞ்சுப்பேன். அதனால நீங்களும் மத்தவங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா அவங்க கண்ணுல கவனம் செலுத்துங்க. அவங்க பார்வை எங்க இருக்கு, எந்த திசையில பாக்குறாங்கன்னு பாருங்க. நீங்க அவங்களோட பேசும்போது அவங்க கண்ணு இங்கேயும் அங்கேயும் அலைஞ்சிட்டு இருந்துச்சுன்னா அவங்க அந்த பேச்சுல இருந்து தப்பிக்க வழி தேடுறாங்கன்னு அர்த்தம். சில சமயம் பொய் கூட சொல்லலாம். அந்த ஆள் நேரடியா கண்ணுல கண்ணு பாக்கறத தவிர்த்தா அவங்க பொய் வெளிப்படணும்னு பயப்படுறாங்கன்னு அர்த்தம். ஆனா அவங்க கண்ணு அசையாம உங்களையே பார்த்துட்டு இருந்துச்சுன்னா அவங்க நேர்மையானவங்க, ஆர்வமா இருக்காங்கன்னு அர்த்தம். அவங்க உங்ககிட்ட பேசவும் அவங்க எண்ணங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கவும் விரும்புறாங்க. அதே மாதிரி அவங்க புருவங்கள் எப்படி அசையுதுன்னு பாருங்க. அவங்க புருவங்கள் கீழே இறங்கி வேற எங்கேயாவது பார்த்தாங்கன்னா அவங்க தீவிரமா யோசிச்சுட்டு இருக்காங்க, இல்ல வேற எதையாவது பத்தி கவலைப்படுறாங்கன்னு அர்த்தம். அவங்க புருவங்கள் மேல ஏறி கண்ணு பெருசா ஆச்சுன்னா நீங்க சொல்றத கேட்டு ஆச்சரியப்படுறாங்க, இல்ல ஆர்வமா இருக்காங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி அவங்க கண்ணுல இருக்கிற கருவிழிகள் எவ்வளவு பெருசா சின்னதா இருக்குன்னு பாருங்க. கருவிழிகள்னா கண்ணுல இருக்கிற கருக்கு பகுதி. கருவிழிகள் பெருசா ஆச்சுன்னா அவங்களுக்கு உங்களையோ நீங்க சொல்றதையோ பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அவங்க உற்சாகமா சந்தோஷமா இருக்காங்க. கருவிழிகள் சின்னதா ஆச்சுன்னா அவங்களுக்கு உங்களையோ நீங்க சொல்றதையோ பிடிக்கலன்னு அர்த்தம். அவங்க சங்கடமா கோபமா இருக்காங்க.
அதே மாதிரி அவங்க கண்ணு எவ்வளவு சிவப்பா வெள்ளையா இருக்குன்னு பாருங்க. கண்ணுல இருக்கிற வெள்ளை பகுதிக்கு ஸ்க்லெரான்னு பேரு. ஸ்க்லெரா சிவப்பா இருந்துச்சுன்னா அவங்க சோர்வா, டென்ஷனா இல்ல உடம்பு சரியில்லாம இருக்காங்கன்னு அர்த்தம்.
அவங்க உங்ககிட்ட பேச விரும்ப மாட்டாங்க. எனக்கு ஞாபகம் இருக்கு, ஒரு தடவை நான் ஒரு சோர்வான பயணிக்காரரை சந்திச்சேன். நாங்க பேசும்போது அவர் கண்ணு நிறைய சுத்தி சுத்தி பார்த்தது. என்னைய ஒரு தடவை கூட பார்க்கல. இது அவர் கவலைப்பட்டுட்டு இருக்காரு, சீக்கிரம் போகணும்னு விரும்புறாருன்னு காமிச்சிச்சு. அவர் எதையோ மறைக்கிறாருன்னு நான் நினைச்சேன். அப்புறம் நான் அவர்கிட்ட இன்னும் நிறைய கேள்விகள் கேட்டேன். அவருக்கு ஒரு ரகசிய திட்டம் இருக்குன்னு கண்டுபிடிச்சேன். அதே மாதிரி மத்த முகபாவனைகளும் ஒருத்தரோட எண்ணங்களை ஈஸியா புரிஞ்சுக்க நமக்கு உதவும். சில சமயம் ஒருத்தர் அவங்க முகம் மூலமா வெவ்வேறு நடத்தைகளை காமிப்பாங்க. ஒருத்தரோட முகபாவனைகள்ல கவனம் செலுத்துனீங்கன்னா அந்த ஆள் ஏமாற்றமடைஞ்சிருக்காரா, ரொம்ப சோகமா இருக்காரா, இல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்காரான்னு ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அவங்க மனசுல என்ன உணர்றாங்கன்னும் நீங்க கண்டுபிடிக்கலாம். இந்த எல்லா விஷயங்களையும் அவங்க முகபாவனைகள் மூலமா தெரிஞ்சுக்கலாம். மன்னா, முகம் ஒரு படம் மாதிரி. மக்கள் மனசுல என்ன உணர்றாங்கன்னு அவங்க எதுவும் சொல்லலேனாலும் முகம் காமிக்கும். நீங்க மக்களை நல்லா புரிஞ்சுக்கணும்னா இந்த அமைதியான சிக்னல்கள்ல கவனம் செலுத்தணும். ஒருத்தரோட வாய் ஓரங்கள் கீழே இறங்கி ஒரு சின்ன சோகமான முகம் இருந்துச்சுன்னா அவங்க சந்தோஷமா இல்ல, திருப்தியா இல்ல, இல்ல எதையாவது இழந்துட்டாங்கன்னு அர்த்தம். அவங்க கண்ணு, உடம்பு இத வச்சும் அவங்க சோகமா இருக்காங்கன்னு சொல்லலாம். மத்தபடி ஒரு பெரிய உண்மையான சிரிப்பு, கண்ணையும் கன்னத்தையும் மேல தூக்குற சிரிப்பு சந்தோஷம், நட்பு, கருணைக்கான அடையாளம். இதுல கண்ணு ரொம்ப முக்கியம். கண்ணு சின்னதாகி பளபளன்னு இருந்துச்சுன்னா அந்த சிரிப்பு உண்மையானதுன்னு நீங்க உறுதியா நம்பலாம். ஒருத்தரோட புருவங்களுக்கு நடுவுல இருக்கிற இடத்த பாருங்க. அங்க தோல் சுருங்கும். அது ஆழமாகவும் இறுக்கமாகவும் இருந்துச்சுன்னா அவங்க குழப்பமா இருக்காங்க, தீவிரமா யோசிச்சுட்டு இருக்காங்க, இல்ல ஏதாவது கஷ்டமான புது விஷயத்த புரிஞ்சுக்க முயற்சி பண்றாங்கன்னு அர்த்தம். வாய் எப்படி இருக்குங்கிறது நிறைய சொல்லும். மூடின இறுக்கமான வாய் அவங்க சம்மதிக்கல, எதையோ விரும்பல, இல்ல பேச விரும்பலன்னு அர்த்தம். ஆனா திறந்த ரிலாக்ஸான வாய் அவங்க வெளிப்படையா வசதியா பேச தயாராக இருக்காங்கன்னு அர்த்தம். இந்த முக அறிகுறிகளை பார்க்கவும் புரிஞ்சுக்கவும் நீங்க நல்லா கத்துக்கிட்டீங்கன்னா மக்கள் மனசுல என்ன யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன உணர்றாங்கன்னு தெரிஞ்சுக்க முடியும். அவங்க அவங்க உணர்வுகளை சத்தமா சொன்னாலும் சரி, அமைதியா இருந்தாலும் சரி, அவங்க முகம் உங்களுக்கு அவங்க மனசுல என்ன இருக்குன்னு காமிக்கும். ஒருத்தர் வார்த்தைகளால பேசினாலும் சரி, இல்லனாலும் சரி, அவங்க முகத்துல இருந்து எல்லாத்தையும் நீங்க புரிஞ்சுக்கலாம். மன்னா, நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்றேன். ஒரு தடவை நான் ஒரு சோகமான ஆளை சந்திச்சேன். அவர் என்கிட்ட உதவி கேட்டு வந்தாரு. ஆனா அவர் எதுவுமே கவலைப்படாத மாதிரி நடிச்சாரு. ஆனா அவர் நெத்தியில ஒரு சின்ன கோடு பார்த்தேன். அது அவருக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு காமிச்சிச்சு. நான் அவர்கிட்ட அவரோட பிரச்சனைய சொல்ல சொன்னேன். அவரும் சொன்னாரு. அதுக்கப்புறம் அவருக்கு நல்லா இருந்துச்சு. நான் அவருக்கு உதவி செஞ்சேன். ஒரு உண்மையான சிரிப்பு கண்ணையும் சந்தோஷப்படுத்தும். அது அவங்க சந்தோஷமா கருணையா இருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு புருவம் சுருங்குனா புருவங்கள் கீழே இறங்கும். அது அவங்க கவலைப்படுறாங்க இல்ல குழப்பமா இருக்காங்கன்னு அர்த்தம். ஆச்சரியப்படும் போது இல்ல ஆர்வமா இருக்கும்போது புருவங்கள் மேலே ஏறும். அவங்க எப்படி உணர்றாங்கன்னு அவங்க முகத்தை பார்த்து சொல்லலாம்.
தொடர்ந்து கண்ணு தெரியாத அண்ணன் ராஜா கிட்ட
மூணாவது முறைய பத்தி சொன்னாரு. மன்னா, மூணாவது ஒரு மொழி இருக்கு. அது சைகை மொழி, உடல் மொழி. ஒருத்தரோட எண்ணங்களை புரிஞ்சுக்கணும்னா நம்ம கை சைகைகளையும் உடல் மொழியையும் புரிஞ்சுக்கணும். ஒருத்தர் பேசும்போது அவங்க கைகளை அசைச்சு சைகைகள் செய்யறத நீங்க கவனிச்சிருப்பீங்க. வார்த்தைகளுக்கு மேல அவங்க உடல் மொழி ஒருத்தர் என்ன யோசிக்கிறாங்கன்னு சொல்றதுல ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. மன்னா, உடம்பும் கைகளும் வார்த்தைகள் இல்லாம நிறைய விஷயங்களை சொல்லும். இது ஒரு ரகசிய மொழி மாதிரி. மக்கள் என்ன விரும்புறாங்க, என்ன உணர்றாங்கன்னு அவங்க செய்யற சின்ன சின்ன விஷயங்கள் மூலமா நீங்க பார்க்கலாம். ஒருத்தர் உங்ககிட்ட பேசும்போது அவங்க விரல்களை வேகமா தட்டுறத பத்தி யோசிங்க. விரல்கள் ஏதாவது ஒரு பொருள் மேல வேகமா சத்தம் போட்டா அவங்க சலிப்படைஞ்சிட்டாங்க, அவசரப்படுறாங்க, இல்ல பேச்ச சீக்கிரம் முடிக்க விரும்புறாங்கன்னு அர்த்தம். எனக்கு ஞாபகம் இருக்கு, ஒரு தடவை நான் ஒருத்தரை சந்திச்சேன். அவர் எனக்கு எதையோ விக்கணும்னு வந்தாரு. அவர் இந்த சைகைய செஞ்சாரு. அவர் பதட்டமா இருக்காருன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. அதனால நான் அவர்கிட்ட ஒரு நல்ல விலைய வாங்கினேன். அவருக்கு ஆச்சரியமா போச்சு. அதே மாதிரி ஒருத்தர் அவங்க கைகளை கட்டிக்கிட்டா அவங்களுக்கு உங்களையோ நீங்க சொல்றதையோ பிடிக்காம இருக்கலாம். அவங்க அவங்க எண்ணங்களை உங்ககிட்ட இருந்து மறைக்கிறாங்க. இப்படி கைகளை கட்டிக்கிறது ஒரு சுவர் மாதிரி. அவங்க எண்ணங்களையும் உணர்வுகளையும் மத்தவங்க கிட்ட இருந்து பாதுகாக்குது. இந்த சைகைய பார்த்தா நீங்க அவங்க கிட்ட பேசும்போது நல்லா கவனமா இருக்கணும். அவங்களை இன்னும் வசதியா வெளிப்படையா உணர வைக்கணும். ஒருத்தர் முன்னாடி சாஞ்சா அவங்க உங்க மேல இல்ல நீங்க சொல்றதுல ஆர்வமா இருக்கலாம். அவங்க கவனமா கேட்டுட்டு இருக்காங்க. இது அவங்க ஆர்வமா இருக்காங்க, இன்னும் நிறைய கேட்க விரும்புறாங்கன்னு அர்த்தம். இப்படி அவங்க உடம்ப அசைக்கிறது அவங்க கேட்கவும் கத்துக்கவும் நீங்க சொல்றத புரிஞ்சுக்கவும் விரும்புறாங்கன்னு காமிக்கும். நான் ஒரு தடவை ஒரு புத்திசாலி ஆசிரியரை சந்திச்சேன். அவர் இப்படி செஞ்சாரு. அவர் ரொம்ப அமைதியா இருந்தாரு. ஆனா ஆர்வமா முன்னாடி சாஞ்சாரு. அது அவர் அந்த விஷயத்த பத்தி இன்னும் தெரிஞ்சுக்க விரும்புறாருன்னு காமிச்சுச்சு. சில சமயம் மக்கள் உங்ககிட்ட பேசும்போது அவங்க முகத்தை நிறைய தொடுவாங்க. இது அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்க உதவும். இது பெரும்பாலும் அவங்க கவலைப்படுறாங்க, தீவிரமா யோசிச்சுட்டு இருக்கிறாங்க, இல்ல ஒரு பெரிய ஐடியா இருக்குன்னு அர்த்தம். இந்த சின்ன சின்ன தொடுதல்கள் அவங்க மனசுலயும் இதயத்திலையும் என்ன ஓடுதுன்னு காமிக்கும். மத்தவங்கள அவங்க உடம்பு, கைகளை வச்சு புரிஞ்சுக்க நீங்க நல்லா ஆகணும்னா நீங்க பொறுமையா இருக்கணும், கவனமா பார்க்கணும், அவங்க சொல்லாத விஷயங்களை மதிக்கணும். இந்த சின்ன ஆனா முக்கியமான சைகைகள் ஒரு அமைதியான புத்தகம் மாதிரி அவங்களுக்குள்ள மறைஞ்சிருக்கிற உணர்வுகளையும் எண்ணங்களையும் உங்களுக்கு காமிக்கும். அது உங்களை அவங்களோட இன்னும் நல்லா இணைய வைக்கும். இந்த மூணு முறைகள்லையும் நம்ம கவனம் செலுத்தி சரியா புரிஞ்சுக்கிட்டோம்னா ஒருத்தரோட மனசுல என்ன ஓடுது, நம்ம வார்த்தைகளுக்கு அவங்க எவ்வளவு கவனம் கொடுக்கறாங்க, அவங்க மனசுல என்ன நடக்குதுன்னு நம்ம சீக்கிரம் தெரிஞ்சுக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க உங்க மனச ஒருமுகப்படுத்தி நிகழ்காலத்துக்கு கொண்டு வரணும்.
அப்போதான் இந்த எல்லா செயல்களையும் நீங்க கவனிக்க முடியும், புரிஞ்சுக்க முடியும், ஒருத்தரோட மனசுல என்ன ஓடுதுன்னு உணர முடியும். இல்லன்னா நீங்க கடந்த கால விஷயங்கள்லயோ திட்டங்கள்லயோ மூழ்கி இருந்தா ஒருத்தரோட உடல் மொழியில நீங்க ஒருபோதும் கவனம் செலுத்த மாட்டீங்க. அவங்க மனசுல என்ன நடக்குது, என்ன யோசிக்கிறாங்கன்னு உங்களுக்கு ஒருபோதும் புரியாது. நீங்க நிறைய பெரிய துறவிகளையும் ஞானிகளையும் பார்த்திருப்பீங்க. அவங்க உங்களை ரொம்ப அமைதியா பார்த்து உங்க மனசுல என்ன ஓடுது, அவங்க கிட்ட இருந்து நீங்க என்ன கத்துக்க வந்திருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பெரிய காரணம் என்னன்னா அவங்க உங்களை படிக்கவும் புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அவங்க மனசு ஒருமுகப்படுத்தப்பட்டு அமைதியா இருக்கு. அதனாலதான் அவங்க உங்க எண்ணங்களை ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். இந்த பயணத்தோட முடிவுக்கு வரும்போது இந்த பயணத்துல நீங்க கொடுத்த அற்புதமான ஆதரவுக்கு எங்களோட ஆழ்ந்த நன்றியை தெரிவிச்சுக்க விரும்புறோம். ஏன்னா அறிவு உங்க வாழ்க்கையை உயர்த்தும் சக்தி கொண்டது.